Hello friends, Mahalaya Paksham Day 2வில் வந்து இன்றைக்கி டின்னருக்கு வந்து அரிசி உப்புமா, உடச்ச அரிசி உப்புமா தான் நான் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு வெண்கல பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிண்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளிச்சுன்ட்டேன். 1க்கு 3 பங்கு வந்து ஜலம் வச்சுக்கணும். கொதிக்கிற தண்ணி கொட்டினா நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். அந்த பருப்பு வந்து உங்களுக்கு நல்லா, நம்ம பச்சை தண்ணி கொட்டுறத விட வெந்நீர் கொட்டினா தான் நல்லாயிருக்கும். நல்லா உப்பு போட்டு தளர கொதிச்சதுக்கு அப்புறமா அரிசியை, வெறும் பச்சரிசியை மட்டும் இந்த மாதிரி நொய்யாக உடச்சி எடுத்துன்னு வந்துடணும். அதை வந்து நம்ம இதில் சேர்த்து நம்ம கலந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா தள தளன்னு கொதிக்கும். அது இது மாதிரி பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிக்கிறது. கொதித்து நல்லா சம அளவு வந்த பிறகு சிம் போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா உதிரி உதிரியாக உடச்ச உப்புமா ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணுங்கள். இதில் காரத்துக்கு பச்சை மிளகா, காஞ்ச மிளகா மட்டும்தான். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் வந்து சீரகம், உங்களுக்கு சீரகம் இருந்ததுன்னா நீங்கள் சீரகம் போட்டுக்கோங்க. நான் சீரகம் இல்லாதனால சீரகத்தூள் வந்து சாத்துமதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, அதை போட்டுருக்கேன். போட்டு நல்லா கலந்து வச்சு மூடின்ட்டேன். இன்னொரு பக்கம் வந்து கடலப்பருப்பு சட்னி அரைக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா வதக்கிட்டு கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் போட்டு நல்லா வறுத்து வச்சுட்டுருக்கேன். அதை ஆறினோடனே அரைச்சி எடுத்துன்னு வர போகிறேன். இன்னொரு பக்கம் உப்புமா ரெடி ஆகிட்டு இது ஆறிட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். நீங்கள் டேரெக்டாக சட்னியில் திருமாறி கொட்டிக்கலாம். நான் ஒரே பாத்திரமாக இருக்கட்டும்னு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு அந்த சட்னியை அதில் போட்டு கலந்துட்டேன். உப்பு போட்டு அரைச்சி எடுத்துன்னு வாங்க சட்னி. இன்றைக்கி டின்னருக்கு வந்து உடைச்ச அரிசி உப்புமா, கடலப்பருப்பு சட்னி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.